நாள் காசாவினுடைய நகராட்சி, காசாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காசா நகராட்சி விடுத்திருக்கக்கூடிய அறிவித்தல் பிரகாரம் காசாவில் தற்போது அத்தனை விவகாரங்களும் தீர்ந்து விட்டது என்று அறிவித்திருக்கிறார்கள். தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, மருந்து இல்லை, எதுவுமே இல்லை, எங்களால் இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி இன்றைக்கு காசா நகராட்சி அறிவித்திருக்கிறது என்கிற ஒரு ஆபத்தான செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியிலிருந்து தற்போதைய காசாவினுடைய நிலையை நாம் புரிந்து கொள்ள முடியும். காசா என்பது ஒரு கோஸ்ட் சிட்டி, ஒரு பேய் நகரம் என்று வர்ணிக்கப்படுகிற அளவுக்கு மீடியாக்களால் இன்றைக்கு முழுவதுமாக அந்த நகரத்தின் அனைத்து பகுதிகளும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு அவலமான நிலையில் இருபதாயிரத்தை தாண்டிய மரணங்கள் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. குழந்தைகள் ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி எண்ணிலடங்காத அழிவுகளை காசா சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ நம் அத்தனை பேரையும் ஆச்சரியத்திலும் கவலையிலும் ஆழ்த்துகிற விதமாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா, இது புல்டோசர்களை கொண்டு நூற்றுக்கணக்கான ஜனாசாக்களை ஒரே இடத்தில் அடக்கக்கூடிய காட்சிகளைத்தான் இன்றைக்கு வெளியாக்கி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஜனாசாக்கள் அடையாளம் தெரியாத மக்களுடைய ஜனாசாக்கள் என்று சொல்லப்படுகிறது. யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு யுத்தத்திலே மிக கொடூரமாக கொல்லப்பட்ட அடையாளம் காண முடியாத ஜனாசாக்கள் ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. வண்டியோட வச்சு அத்தனை ஜனாசாக்களுக்கும் அங்கிருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் ஜனாசா தொழுகை நடத்துகிறார்கள். ஆம்புலன்ஸ்லேயே நேரடியாக கொண்டு வந்து அத்தனை ஜனாசாக்களையும் அடக்கக்கூடிய காட்சிகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு கொடூரமான நிலை இன்றைக்கும் காசாவிலே அரங்கேறி வரக்கூடிய நேரத்தில் காசா மொத்த கண்ட்ரோலையும் இழந்திருக்கிறது என்றுதான் காசாவினுடைய நகராட்சி அறிவித்துக் கொண்டிருக்கிறது. காசாவினுடைய நிலை இப்படி இருக்கும் போது டெல் அவிவ், இஸ்ரேலுடைய தலைநகரத்தில் மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த ஆர்ப்பாட்டங்களுடைய ஒரு விளைவாக தற்போது அங்கிருக்கக்கூடிய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக மேலெழுந்து வருகிறது. குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று நேற்றைய தினம் முதல் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிற காட்சிகள் அங்கிருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. நெதன்யாகு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய மக்களே தற்போது குரல் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். உலகம் முழுவதும் நெதன்யாகு ஒரு கொடூரமானவன் என்பதை உலகமே ஒத்துக்கொண்டு வருகிற நேரத்தில் அந்த நாட்டு மக்களும் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். யூதர்களே தெருவில் இறங்கி போராடுகிற காட்சியை தான் நீங்க பார்க்கிறீங்க. முழு சிட்டியையும் சுற்றி வளைத்திருக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டு அவர்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்துக்குள்ள, குறிப்பாக பெத்லஹேம்ல, பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பெத்லஹேம் பகுதிகளில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை நாங்கள் நடத்த மாட்டோம் என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பாலஸ்தீன வெற்றிக்கான தங்களுடைய ஆதரவை தெரிவித்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பெத்லஹேம் நகர்ல அவர்களுடைய தேவாலயத்திற்கு வெளியிலே பாலஸ்தீன கொடியை ஏந்தி கொண்டு அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் தங்களுடைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட கொண்டாட்டத்திற்கு பதிலாக பாலஸ்தீன ஃப்ரீ பலஸ்தீன் என்கிற கோஷத்தை எழுப்பி பாலஸ்தீன சுதந்திர தேசம் வேண்டும் என்று சொல்லி அவர்களே களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இது. பெத்லஹேம் முழுவதுமாக ஃப்ரீ பலஸ்தீன், சுதந்திர பாலஸ்தீனம் என்கிற லோகோவின் கீழ், என்கிற ஒரு ஒரு குறிக்கோளின் கீழ் அவர்களும் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. ஏனென்றால் அண்மையில் நமக்கு தெரியும், பெத்லஹேம் நகரத்தில் இருக்கக்கூடிய புராதன தேவாலயத்தையும் இஸ்ரேலிய கொடூர இராணுவம் தாக்குதல் நடத்தி அழித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து போப் பிரான்சிஸ் அவங்களே வெளிப்படையாக israel தீவிரவாதத்தில் ஈடுபடுகிறது என்று கண்டித்திருந்த அதே நேரத்தில் தற்போது பெத்லஹேம்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இப்படியான ஒரு முடிவை எடுத்து பாலஸ்தீனத்திற்கு தங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைய தினம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் பாரிய வெற்றியை நோக்கி பாலஸ்தீனத்தை அழைத்துக் கொண்டு செல்கிறது. சுதந்திர பாலஸ்தீனம் என்பதை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அல்லாஹு தாலா எல்லா தரப்பிலிருந்தும் தந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு யாரெல்லாம் israel பக்கம் நின்றார்களோ, இஸ்ரேலிய தாய்நாடு என்று நின்றார்களோ, அத்தனை பேரும் இன்றைக்கு மாறி பாலஸ்தீன சுதந்திர தேசம் வேண்டும் என்கிற கோரிக்கையை எழுப்புகிற நிலை உருவாகி இருக்கிறது. இதுவும் அல்லாஹ் அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாரிய வெற்றியாக இருக்கிறது. நமக்கு தெரியும், இஸ்ரேலுடைய போர்சஸ் ஐடிஎஃப், குறிப்பாக இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்சஸ் என்று அழைக்கப்படும். இதை இன்னைக்கு சர்வதேச மட்டத்தில் மீடியாக்களை, குறிப்பாக எக்ஸ்ல எக்ஸ் பயன்படுத்தக்கூடிய, ட்விட்டர் பயன்படுத்தக்கூடியவர்கள் இவர்களை கிண்டலாக செல்லமாக அழைக்கிற பேர் என்னன்னு கேட்டா இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்சஸ் என்பதற்கு பதிலாக இஸ்ரேலி டயப்பர் ஃபோர்சஸ் என்று அழைப்பார்கள். அதாவது இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா இதுல அவங்க டயப்பர் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு டயப்பர் போட்டு விடுவாங்களா இல்லையா, அந்த பெம்பஸுக்கு மாற்றாக இருக்கக்கூடியது அந்த டயப்பர் அணிந்திருக்கக்கூடிய மாதிரியான ஒரு புகைப்படம், எடிட்டட் புகைப்படம். இந்த புகைப்படம் போன்று பல புகைப்படங்கள் அவங்க தூக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு பதிலாக டயப்பரை தூக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியான காட்சிகள் எல்லாம் வெளியிட்டு சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேலிய ராணுவம் ஐடிஎஃப் என்பது டிஃபென்ஸ் ஃபோர்சஸ் என்பது டயப்பர் ஃபோர்சஸ் என்று மாறுகிற அளவுக்கு படு கேவலமாக அசிங்கமாக பேசப்படுகிற அளவுக்கு அவர்கள் அசிங்கப்பட்டு நிற்கிற.